கணேஷ் கொண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஐந்து ஒன்பது ஐந்து பெயர் தேவதி எம்பிபிஎஸ் வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் காளைகுலம் சுத்த ஜாதகம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் தொழில் விவரம் மருத்துவர் எதிர்பார்ப்பு மருத்துவர் என்ஜினியர் சொந்த தொழில் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணே கொங்குமே மணி டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து ஒன்பது ஐந்து இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்யம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி